விஜய் தொலைக்காட்சியில் serial ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? இப்போ அவங்க எல்லாருக்குமே ஒரு சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, சோஷியல் மீடியாவில் ஒரு ஃபோட்டோ வந்து வெளியாகியிருக்கு. baakiyalakshmi வீட்டில் வந்துட்டு நம்ம மீனாவும் ராஜியும், அதாவது Pandian store season two மீனாவும் ராஜியும் வந்து இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபோட்டோ தான். ஸோ baakiyalakshmi வீட்டில் இவங்க போயிருக்காங்கன்னா என்னவா இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி தான். ஏற்கனவே வந்து Pandian store Baakiyalakshmi, I mean Pandian store season ஒன்னும் baakiyalakshmiயும் மகா சங்கமம்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் வந்து நல்லா ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரிலாம் வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ அதை வந்து இப்போ அப்படியே தொடர்றாங்களா? தாத்தா வந்து இறந்த மாதிரி காமிச்சிருக்காங்க baakiyalakshmiயில். ஸோ அதனால் வந்து விசாரிக்கிற மாதிரி வராங்களா? அப்படியும் இல்லாட்டி இது வந்து ஒரு புது மகா சங்கமமாக இருக்குமா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கேள்விக்குறிகள் ரசிகர்கள் மத்தியில் பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.